வணக்கம் அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் நம் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த கிறிஸ்து பிறப்பு தயாரிப்பு நிகழ்ச்சிக்காக மிக அன்புடன் வரவேற்கிறோம். நம் தாய் திருச்சபையானது தனது வழிபாட்டின் ஆண்டில் திருவருகை காலத்தை தொடங்கியிருக்கிறது. இத்திருவருகை காலம் நான்காம் நூற்றாண்டில் அன்றைய கிறிஸ்துவர்களிடமும் திருச்சபையிலும் ஏழு வாரங்களாக தயாரிப்பு நாட்களாக ஜெபத்திலும் உபவாசத்திலும் தவ முயற்சிகளிலும் தவக்காலம் போல் பின்பற்றி வந்தனர். அதன் பின்பு ஆறாம் நூற்றாண்டில் திருத்தந்தை ஏழாம் கிரெகோரி அவர்கள் நான்கு வாரங்களாக குறைத்து திருச்சபை அனைவரும் மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டார். நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு ஆகிய தூய ஆவியின் கனிகளை ஒவ்வொரு வாரமும் நாம் தியானித்து கிறிஸ்துவின் பிறப்பிற்கு ஆயத்தம் செய்கிறது நம் திருச்சபை. மேலும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கும் நாம் அனைவரும் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துகிறது. இவற்றை தியானித்து நம்மை தயாரிக்கும் வண்ணம் மூன்று ஊதா நிற மெழுகுத்திரிகளையும் கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியை பறைசாற்றும் இளஞ்சிவப்பு மெழுகுத்திரியும் கிறிஸ்துவே உலகிற்கு ஒளி என்று வெளிப்படுத்தும் வெள்ளை நிற மெழுகுத்திரியும் ஏற்றப்படுகின்றன. இந்த நான்காம் வாரத்தில் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும் ஊதா நிற வானதூதர் மெழுகுத்திரியை ஏற்றி கிறிஸ்துவின் அன்பை நாம் தியானிப்போம்.
இந்த ஏழை மனசுக்குள்ள ஒளி வீசிடும் இன்னொளியாய் வந்தார். இந்த ஏழை மனசுக்குள்ள ஒளி வீசிடும் விண்ணொளியாய் வந்தார். கொண்டாட்டம் கொண்டாட்டம், இயேசு பிறந்ததால் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், இயேசு பிறந்ததால் கொண்டாட்டம். இந்த ஏழை மனசுக்குள்ள ஒளி வீசிடும் விண்ணொளியாய் வந்தார். ரொம்ப பாவின்னு தெரிஞ்ச பின்னோ ஏழை மனசுக்குள் வந்தீரையா. ரொம்ப பாவின்னு தெரிஞ்ச பின்னோ ஏழை மனசுக்குள் வந்தீரையா. கந்தையான என் மனச சொந்தமாக்கி கொண்டதனால் இன்ப வெள்ள மனசுக்குள்ள பொங்கி வழியுது. கந்தையான என் மனச சொந்தமாக்கி கொண்டதனால் இன்ப வெள்ள மனசுக்குள்ள பொங்கி வழியுது.
இன்ப வெள்ள மனசுக்குள்ள பொங்கி வழியுது. இன்ப வெள்ள மனசுக்குள்ள பொங்கி வழியுது.
கொண்டாட்டம் கொண்டாட்டம், இயேசு பிறந்ததால் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், இயேசு பிறந்ததால் கொண்டாட்டம். இந்த ஏழை மனசுக்குள்ள ஒளி வீசிடும் விண்ணொளியாய் வந்தார். மண்ணில் மேன்மை இல்லைன்னு தெரிஞ்சோ மண்ணான எனக்காய் வந்தீரையா. மண்ணில் மேன்மை இல்லைன்னு தெரிஞ்சோ மண்ணான எனக்காய் வந்தீரையா. பாவியாக வாழ்ந்த என்ன பாசமாக
மீட்டு கொண்டு இன்ப காணா நானும் காண தேடி வந்தீரே. பாவியாக வாழ்ந்த என்ன பாசமாக மீட்டு கொண்டு இன்ப காணா நானும் காண தேடி வந்தீரே. இன்ப காணா நானும் காண என்னை தேடி வந்தீரே. இன்ப காணா நானும் காண என்னை தேடி வந்தீரே.
கொண்டாட்டம் கொண்டாட்டம், இயேசு பிறந்ததால் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், இயேசு பிறந்ததால் கொண்டாட்டம்.
எசாயா ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் இறைவசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மீது சுடரொளி உதித்துள்ளது என்பதாக. ஆம் அன்பார்ந்தவர்களே, காரிருளில் நடந்து வந்த நம்மை கிறிஸ்துவின் அன்பு என்கின்ற பேரொளி நம்மை சாவின் நிழலிலிருந்து விடுவிக்கின்றது. நம் ஆண்டவர் இயேசு நம்மை அன்பு செய்கிறார் என்பதனை அவர் மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்து அன்பின் வழியில் நம்மை நடத்துவதற்காக இறங்கி வந்ததில் தெளிவாகின்றது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிக்கொண்டார் என்ற இறை வார்த்தையின்படி நம் மத்தியில் வந்திருக்கும் இயேசு பாலனை நாம் மகிழ்ந்து இந்த வேளையில் ஆராதிப்போமா?
ஆதியிலே அனைத்தையும் உண்டாக்கிய வாக்கே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
தந்தையின் ஒரே மகனான வாக்கே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
எம்மிடையே குடிகொண்ட வாக்கே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
வியத்தகு ஆலோசகரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
காரிருளில் பேரொளியாய் வந்தவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
உன்னத கடவுளின் மகனே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
தூய்மையாய் பிறந்த குழந்தையே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
தம்மை தாழ்த்திய மரியாளிடம் பிறந்தவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
உம் பிறப்பை இடையருக்கு அறிவித்தவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
ஞானிகளால் ஆராதிக்கப்பட்டவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
இயேசு என்ற பெயர் கொடுக்கப்பட்டவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
எப்பெயருக்கும் மேலான பெயரை பெற்றவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
ஆண்டவருக்கு அர்ப்பணமாக்கப்பட்டவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
தந்தையால் அருள்பொழிவு செய்யப்பட்டவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
வலிமையோடு வளர்ந்தவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
பாலை நிலத்தில் சோதனைகளை வென்றவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
மறைநூல் வாக்கை நிறைவேற்ற வந்தவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
விண்ணரசு பற்றிய நற்செய்தியை அறிவித்தவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
உம்மை ஸ்துதிக்கிறோம். ஆமென்.
அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன். அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன். அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன். அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன்.
உம் அன்பை நான் அன்று மறந்தேனே, உம்மோடு நான் இன்று இணைந்தேனே. உம் அன்பை நான் அன்று மறந்தேனே, உம்மோடு நான் இன்று இணைந்தேனே.
என்ன அழகு என் இயேசு நீரே அழகு, என் இயேசுவே உம்மை விட அழகு யாரும் இல்லையே. என்ன அழகு என் இயேசு நீரே அழகு, என் இயேசுவே உம்மை விட அழகு யாரும் இல்லையே.
அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன். அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன். அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன். அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன். நிலையில்லா உலக அன்பிலே இணையில்லா அன்பாய் வந்திரே. நிலையில்லா உலக அன்பிலே இணையில்லா அன்பாய் வந்திரே.
அன்பே என் இயேசு நீரே, அன்பே என் இயேசுவே, அன்பே என் இயேசு நீரே, அன்பே என் இயேசுவே.
அன்பே அன்பே உம்மை ஆராதிப்பேன். அன்பே அன்பே உம்மை ஆராதிப்பேன். அன்பே அன்பே உம்மை ஆராதிப்பேன். அன்பே அன்பே உம்மை ஆராதிப்பேன். என் மேலுள்ள அன்பின் அளவை சிலுவையில் நீர் காண்பித்தீரே. என் மேலுள்ள அன்பின் அளவை சிலுவையில் நீர் காண்பித்தீரே.
உயிரே என் இயேசு நீரே, உயிரே என் இயேசுவே, உயிரே என் இயேசு நீரே, உயிரே என் இயேசுவே. உயிரே உயிரே உம்மை ஆராதிப்பேன். உயிரே உயிரே உம்மை ஆராதிப்பேன். உயிரே உயிரே உம்மை ஆராதிப்பேன். உயிரே உயிரே உம்மை ஆராதிப்பேன்.
Praise the Lord. இந்த திருவருகை காலத்தின் நான்காம் ஞாயிறு கடவுளின் அன்பை நோக்கி நம்மை அழைத்து செல்லப் போகிறது. ஆம், கடவுள் மனிதரானார். அன்பார்ந்தவர்களே, பிதாவாகிய தேவனின் அன்பை நினைவு கூர்ந்து பார்க்கிற நேரம் இது. அவர் மண்ணிலிருந்து மனிதனை தோன்றச் செய்தார். வெறும் மண்ணிலிருந்தே அனைத்து படைப்புகளும் வெளியானது. அவர் ஒரு வார்த்தையினாலே அனைத்து படைப்புகளையும் உண்டாக்கினார். பல வகையான படைப்புகளை உண்டாக்கி கடைசியாக மனிதனிடத்திலே அத்தனை படைப்புகளையும் ஒப்படைத்தார். அவர் மனிதனை தன்னுடைய சாயலாக படைத்தார். அதனால் மனிதன் மீது மிகுந்த அன்பு கொண்டார். அந்த முதல் மனிதனை அழைத்து தன்னுடைய படைப்புகளை எல்லாம் பெயர் சொல்லி அழைக்கும்படி மிகுந்த மகிழ்ச்சியோடு ஒரு அன்பை அவனுக்கு கொடுத்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய அன்பு ஒரு மனிதனால் கண்டுகொள்ளவே முடியாது. வெறும் மண்ணிலிருந்து பிறப்பித்த ஒருவனுக்கு அத்தனை சலுகைகளையும் ஆண்டவர் அளித்தார். ஆனால் மனிதனோ கடவுளை பற்றிய அறியாமையினாலே எதை செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதைத்தான் பாவம் என்று சொல்கிறோம். அவன் பாவம் செய்தான். பாவம் செய்தபடியினாலே அவன் ஏதேன் தோட்டத்திலிருந்து எல்லா விதமான கடவுளின் ஆசிர்வாதங்களிலிருந்தும் அவன் துரத்தப்பட்டான். ஆனாலும் மனிதனின் மேல் கொண்ட பேரன்பை அவர் மாற்றிக்கொள்ளவே இல்லை. ஏனென்றால் வாக்குரைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் என்றென்றைக்கும் அன்புள்ளவராகவே இருக்கிறார். அவரால் அன்பு செய்ய மட்டுமே முடிந்ததாக இருக்கிறது. அதனால் அந்த பேரன்பை இனி வரும் ஒவ்வொரு மனிதனின் மேலும் இதோ தலைமுறை தோறும் காலங்கள் தோறும் தொடர்ந்து வரும்படியாய் தன்னுடைய அன்பை தன் மகனை அனுப்பி நமக்கு காண்பித்திருக்கிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவன் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் கூட கடவுளின் அன்பை இந்த வாழ்நாளில் சுவைக்க வேண்டும்.
கடவுளின் அன்பை புரிந்து கொள்ளாதவன் கண்டிப்பாக இந்த உலகத்தில் எவ்விதமான செல்வம், எவ்விதமான படிப்பில் இருந்தாலும் அவன் எதையுமே அறியாமல் செல்கிறான் என்பதே அர்த்தம். ஏனென்றால் இந்த சிறிய உலக வாழ்க்கையானது ஒரு கட்டத்தில் முடியும் பொழுது அவன் கடவுளைத்தான் சந்திப்பான். கடவுளை சந்திக்கும் பொழுது, ஆம், யாவே கடவுள், கர்த்தராகிய கடவுள், ஒளியின் பிறப்பிடமாகிய கடவுளை சந்திக்கும் பொழுது அவர் அன்பே உருவானவராயிருக்கிறார் என்பதைத்தான் அவன் காண வேண்டும். யோவான் முதல் அதிகாரத்திலே கடவுள் என்றால் யார் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். கடவுள் என்றால் அன்பே உருவானவராயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். கடவுளை கண்டவர்கள் அன்பே உருவானவர் என்று சொல்லுகிறார்கள். அன்பு என்றால் அவர்தான் என்று சொல்லுகிறார்கள். நமக்கு அன்பு வேண்டுமென்றால் அவரிடத்திலிருந்துதான் வரும் என்று சொல்லுகிறார்கள். இந்த உலகத்தில் அன்பை தேடி நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், ஏமாந்து போயிருக்கலாம். ஆனால் கடவுளுடைய அன்பு ஒரு நாளும் உங்களை ஏமாற்றாது. அது உங்களை நிராகரிக்காது. அது உங்களை ஒதுக்கி தள்ளாது. ஆம், எல்லாவற்றிற்கும் விட மேலான அன்பு கடவுளின் அன்புதான். அதை இந்த உலகத்தில் கண்டுபிடிப்பதுதான் ஒரு முதல் கடமையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆம் அன்பார்ந்தவர்களே, பிதாவாகிய கடவுள் மனிதனின் மீது கொண்ட பேரன்பைத்தான் எப்படி வெளிப்படுத்தினார் தெரியுமா? தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகத்திற்கு ஒரு மனிதனாக அவர் அனுப்பினார். கடவுள் மனிதனானார் என்று சொல்வது மிக சாதாரண ஒரு வாக்கியம் கிடையாது. தன்னை எவ்வளவு தூரம் தாழ்த்தி கொண்டார் என்றால், இதோ வேத வசனம் சொல்கிறது, தன்னையே அவர் முழுமையாக வெறுமையாக்கி கொண்டார் என்று சொல்கிறது. முழுமையான வெறுமையாக்கித்தான் கடவுள் மனிதனாக பிறந்தார். ஆம், அந்த மனிதன் வறுமையிலும் ஏழ்மையிலும் இருந்தார். நமக்காக இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தார், மரித்தார். கடவுளுடைய அன்பை நீங்கள் ஆழமாக சுவைக்க வேண்டுமா? தெரிந்து கொள்ள வேண்டுமா? அன்பார்ந்தவர்களே, அவருடைய முழுமையான அன்பு கல்வாரியிலே உள்ளது. கல்வாரி சிலுவையை உற்று நோக்கும் பொழுதெல்லாம் அந்த அன்பு உங்களை நோக்கியே வருகிறது. நான் உனக்காகவே இந்த உலகத்திலே மாட்டுக்கொட்டிலே பிறந்தேன் என்று சொல்லுகிற அன்பு அது. உனக்காகவே ஒரு ஏழ்மையான மகனாக நான் வாழ்ந்தேன் என்று சொல்லுகிற அன்பு அது. உனக்காகவே நான் இந்த பரிசேயர்கள் மத்தியிலும் இந்த தேவாலய குருக்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஏளனம் செய்யப்பட்டேன், பரிகாசம் செய்யப்பட்டேன், நிராகரிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிற அன்பு அது. எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் மனிதனாக பிறந்தாலும் கடவுள் தன்மை இருந்தாலும் அதை எல்லாம் வெறுமையாக்கிவிட்டு உனக்காகவே நான் சிலுவையை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற அன்பு அது. சிலுவையை உற்று நோக்கும் பொழுது அவரின் அன்பு பூரணமாக வெளிப்படுகிறது.
ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுளின் அன்பே பேரன்பு. அந்த அன்பு நமக்காகவே மரித்தது, இரத்தம் சிந்தியது. அந்த பாலகன் உலகத்தில் பிறந்த பொழுது இதைத்தான் செய்யப்போகிறார், இதுதான் நடக்கப் போகிறது என்று திருக்குடும்பம் அறிந்திருந்த பொழுதிலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டது. ஆம், கடவுளின் அன்பு உங்கள் உள்ளத்திலே இருந்தால் எவ்விதமான துக்கம் துயரம் இருந்தாலும் அதையும் தாண்டி கடவுள் என்னோடு கூட இருக்கிறார், அவர் அன்பு எனக்கு போதுமானது என்று சொல்லி நாம் தொடர்ந்து விரைந்து செல்ல முடியும். ஏனென்றால் கடவுளின் அன்பே எல்லையற்றது, அது மகிழ்ச்சி தரக்கூடியது, பாதுகாப்பானது. இந்த வாழ்க்கையில் இந்த கிறிஸ்துமஸ் திருநாளில் நீங்கள் கண்டிப்பாக கடவுளின் அன்பை சுவைத்துணர வாழ்த்துகிறேன். ஆமேன்.
என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, உள்ளங்கைகளில் வரைந்தவரே, என்னை கரம் பிடித்து நடத்தினீரே, உருவாக்கி உயர்த்தினீரே. என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, உள்ளங்கைகளில் வரைந்தவரே, என்னை கரம் பிடித்து நடத்தினீரே, உருவாக்கி உயர்த்தினீரே. ஒன்றுமில்லாத எனக்கு உம் இரக்கம் தந்து வெற்றியை காணச் செய்தீர். ஒன்றுமில்லாத எனக்கு உம் இரக்கம் தந்து வெற்றியை காணச் செய்தீர். என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, உள்ளங்கைகளில் வரைந்தவரே, என்னை கரம் பிடித்து நடத்தினீரே, உருவாக்கி உயர்த்தினீரே.
வனாந்திரமாயிருந்த என்னை வற்றாத ஊற்றாய் மாற்றினீரே.
வனாந்திரமாயிருந்த என்னை வற்றாத ஊற்றாய் மாற்றினீரே.
என் வாழ்நாளெல்லாம் உம்மை வாழ்த்திடுவேன், என்றும் உம் வழியில் நடந்திடுவேன். என் வாழ்நாளெல்லாம் உம்மை வாழ்த்திடுவேன், என்றும் உம் வழியில் நடந்திடுவேன். என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, உள்ளங்கைகளில் வரைந்தவரே, என்னை கரம் பிடித்து நடத்தினீரே, உருவாக்கி உயர்த்தினீரே. கைவிடப்பட்டு இருந்த என்னை உம் கரத்தால் நடத்தினீரே. கைவிடப்பட்டு இருந்த என்னை உம் கரத்தால் நடத்தினீரே. என் இயேசு உம்மை கருத்தாய் துதிப்பேன், என்றும் உம் கரத்தில் மகிழ்ந்திடுவேன். என் இயேசு உம்மை கருத்தாய் துதிப்பேன், என்றும் உம் கரத்தில் மகிழ்ந்திடுவேன். என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, உள்ளங்கைகளில் வரைந்தவரே, என்னை கரம் பிடித்து நடத்தினீரே, உருவாக்கி உயர்த்தினீரே. என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, உள்ளங்கைகளில் வரைந்தவரே, என்னை கரம் பிடித்து நடத்தினீரே, உருவாக்கி உயர்த்தினீரே. ஒன்றுமில்லாத எனக்கு உம் இரக்கம் தந்து வெற்றியை காண செய்தீர். ஒன்றுமில்லாத எனக்கு உம் இரக்கம் தந்து வெற்றியை காண செய்தீர். என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, உள்ளங்கைகளில் வரைந்தவரே, என்னை கரம் பிடித்து நடத்தினீரே, உருவாக்கி உயர்த்தினீரே.
நம் ஆண்டவர் இயேசு கற்பித்த அன்பின் கட்டளைகளான எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை அன்பு செய், உன்னை அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய் ஆகிய இரண்டினையும் இந்த அன்பின் வாரம் நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த கட்டளைகளை கைக்கொள்வதன் வழியாக நம் ஆண்டவர் இயேசுபாலனின் அன்பை நாம் வெளிப்படுத்த முடியும். இந்த அன்பு என்கின்ற கனியை நம்முள் வளர்த்து கொள்ள இந்த வேளையிலே நம் கண்களை மூடி அன்றாடலாமா?
அன்பின் ஆண்டவரே, இந்த உலகத்தின் மீது நீர் வைத்த பேரன்பின் நிமித்தமாக உம்முடைய ஒரே மைந்தனை இவ்வுலகிற்கு அனுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவர் வழியாக எங்களுக்கு நிலை வாழ்வை நீர் உரிமையாக்கியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் உள்ளங்களில் இயேசுவி பாலனின் அன்பை ஏற்றுக்கொண்டு இதன் வழியாக சகோதர அன்பில் வளர்ந்து தங்கள் சகோதர சகோதரிகளை உண்மையாக ஏற்றுக்கொண்டு வாழும் வரமருளுமாறு இயேசுவின் நாமத்தினாலே உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.